விழுப்புரம் மாவட்டம் ஒரு பார்வை.
விழுப்புரம் சான்றோர்களை அதிகமாக உருவாக்கிய அறிவுசார் மாவட்டம். பழமையும் புதுமையும் கலந்த ஓர் ஆன்மீக பூமி. தமிழகத்தின் மிகப்பெரிய மாவட்டங்களில் ஒன்று. பண்டைய காலத்தில் கடையெழு வள்ளல்களில் ஒருவரான மலையமான் திருமுடிக்காரி ஆண்டதால் மலையமாநாடு எனவும் மலாடு எனவும் அழைக்கப்படுகிறது. மேலும் தொண்டை நாட்டிற்கும் சோழ நாட்டிற்கும் நடுவில் இருப்பதால் இம்மாவட்டத்தை நடுநாடு என்றனர். திருமுனைப்பாடி நாடு, சேதி நாடு, மகத நாடு, சகன்னாத நாடு எனவும் வழங்கப்படுகிறது.
பெரிய புராணம் குறிப்பிடும் மெய்ப்பொருள் நாயனார் சேதியார் என்ற பட்டப் பெயருடன் இப்பகுதியை ஆண்டதாக அறிகிறோம். இதுபோலவே சுந்தரமூர்த்தி நாயனாரின் வளர்ப்புத் தந்தை நரசிங்க முனையரையர் திருநாவலூரில் ஆண்டதாக தெரிகிறது.
கி. பி. 1243 இல் பல்லவர்களில் கடைசி மன்னனான கோப்பெருஞ்சிங்கன் கெடிலத்தின் தென் கரையில் உள்ள சேந்த மங்கலத்தை ஆண்டு வந்தான்.
அதன் பின்னர் சோழர்கள், பாண்டியர்கள், விஜயநகர மன்னர்கள், நாயக்கர்கள், கருநாடகா ஆற்காட்டு நவாப்புகள், ஆங்கிலேயர் என ஆட்சி புரிந்துள்ளனர்.
பின்னர் ஆங்கிலேயர் ஆட்சிக் காலத்தில் பாலாற்றுக்கு வடக்கில் இருப்பவை வடார்காடு எனவும் தெற்கில் இருப்பவை தென்னார்காடு எனவும் பிரிக்கப்பட்டன. செப்டம்பர் 1993 30 இல் தென்னார்காடு மாவட்டத்திலிருந்து விழுப்புரம் ராமசாமி படையாச்சியர் மாவட்டம் உருவாக்கப்பட்டு பின்னர் விழுப்புரம் மாவட்டம் என பெயர் மாற்றம் செய்யப்பட்டது.
இது மாவட்ட தலைநகராகவும் விளங்குகிறது. வியாபாரிகள் நிறைந்த ஊர். சென்னைக்கும் திருச்சிக்கும் அடுத்தபடியாக தென்னக இரயில்வேயினால் சிறந்த முறையில் நிர்வகிக்கப்பட்டு வருவது விழுப்புரம் இரயில் சந்திப்பு நிலையமாகும். இங்கிருந்து திருச்சிக்கு மெயின் லைன், காட்லைன் இரண்டும், சென்னைக்கு ஒன்றும், காட்பாடிக்கு ஒன்றும், புதுவைக்கு ஒன்றுமாக 5 புகை வண்டிப் பாதைகள் செல்கின்றன.
மக்கள் கூட்டம் நிரம்பி வழியும் இந்த சந்திப்பு 22 மணி நேரமும் சுறுசுறுப்பாக இயங்கிக் கொண்டிருக்கிறது.